நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கீழ்வேளூர் அனந்தீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் மேல அக்ரஹாரம் பகுதியில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அபிராமி அம்மன் உடனுறை அனந்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த பதினேழாம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாகுதி நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று தீபாராதனை நடைபெற்றது. நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதி மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அபிராமி அம்மன் சமேத அனந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.